சென்னை நீலாங்கரையில் ரேஷன் கடையிலிருந்து ஆந்திராவுக்கு கடத்த இருந்த ஒன்றரை டன் ரேஷன் அரிசியையும் கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனங்களையும் தவெகவினர் சிறைபிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். திருமண நிகழ்ச்சி ஒன்றிற்காக அப்பகுதிக்கு வந்த தவெகவினர் இரண்டு இளைஞர்கள் ரேஷன் கடையிலிருந்து இருசக்கர வாகனம் மூலம் அரிசி மூட்டைகளை ஏற்றிச் சென்று அருகிலிருந்த டாடா ஏசில் ஏற்றுவதை கண்டனர். அவர்களை பிடித்து விசாரிக்கும் போது ஒருவர் தப்பி ஓடினார். பிடிபட்ட மற்றொருவர் ரேஷன் கடையிலிருந்து அரிசியை ஆந்திராவுக்கு கடத்துவதை ஒப்புக்கொண்டார். ரேஷன் கடையில் விசாரித்த போது சரியான பதில் கிடைக்காததால் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதையடுத்து ரேஷன் கடைக்கு வந்த காவலர் ரேஷன் கடை ஊழியரை கடுமையாக சாடினார்.
பொதுமக்கள் விநியோக பொருளை தேதி ஒன்றாம் தேதிக்குள்ள நீ எப்படி எடுத்துட்டு போய் அங்கே கொடுப்ப? உங்கள் பேர் என்ன? ஆ, பஞ்சாமிர்தம் உங்கள் பேர். இப்போ பப்ளிக் வாங்கலைன்னா அந்த வெஸ்ட் மெட்டீரியல் விற்கிறதா வேலையா உனக்கு? விற்கிறதா மாதம் லாஸ்ட் பண்ணாங்க. மாதம் என்னாச்சு? மாதம் அஞ்சு தேதி ஆறு தேதிக்குள்ள ஒரு பொதுமக்களுக்கு விநியோகம் பொருளை எப்படி கொடுப்ப நீ?
அரிசி மற்றும் வாகனங்களை பறிமுதல் செய்ததுடன் ரேஷன் கடை ஊழியர் பிடிபட்ட இளைஞரை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.